வாணாள். வான் வாழ் கூட்டல் நாள் வாணாள். வாழ் கூட்டல் நாள் வாணாள். வாழ் கூட்டல் நாள் வாணாள். சன்மார்க்கம். சத் பிளஸ் மார்க்கம் சன்மார்க்கம். சத் பிளஸ் மார்க்கம் சன்மார்க்கம். சத் பிளஸ் மார்க்கம் சன்மார்க்கம். எண்ணற்றவை. எண் கூட்டல் அற்றவை எண்ணற்றவை. எண் கூட்டல் அற்றவை எண்ணற்றவை. பொற்கொல்லர். பொன் கூட்டல் கொல்லர் பொற்கொல்லர். பொன் கூட்டல் கொல்லர் பொற்கொல்லர். ஓய்வூதியம். ஓய்வு கூட்டல் ஊதியம் ஓய்வூதியம். ஓய்வு கூட்டல் ஊதியம் ஓய்வூதியம். நேற்றிரவு. நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. இன்னுயிர். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். இனிமை என்பது பண்புப் பெயர். இன்னுயிர் என்பது பண்புத்தொகை. இன்னுயிர் பண்புத்தொகை. இனிமை கூட்டல் உயிர். இனிமை என்பது பண்புப் பெயர். நாடுகளின் நூ நூடும். நாடுகளின் பிளஸ் ஊடும் நாடுகளின் நூடும். நாடுகளின் பிளஸ் ஊடும் நாடுகளின் நூடும். கண்டங்களினூடும். கண்டங்களின் பிளஸ் ஊடும் கண்டங்களினூடும். கண்டங்களின் பிளஸ் ஊடும் கண்டங்களினூடும். அவ்வக்காலம். அவ் பிளஸ் அவ் பிளஸ் காலம் அவ்வக்காலம். அவ் பிளஸ் அவ் பிளஸ் காலம் அவ்வக்காலம். தீந்தமிழ். தீம் கூட்டல் தமிழ் தீந்தமிழ். தீம் கூட்டல் தமிழ் தீந்தமிழ். ஒருபோதாதல். ஒரு கூட்டல் போது கூட்டல் ஆதல் ஒருபோதாதல். ஒரு கூட்டல் போது கூட்டல் ஆதல் ஒருபோதாதல். ஒரு கூட்டல் போது கூட்டல் ஆதல் ஒருபோதாதல். தொல்லாசிரியர். தொன்மை கூட்டல் ஆசிரியர் தொல்லாசிரியர். தொன்மை கூட்டல் ஆசிரியர் தொல்லாசிரியர். தொன்மை என்பது பண்புப் பெயர். தொல்லாசிரியர் என்பது பண்புத்தொகை. தொல்லாசிரியர் பண்புத்தொகை. தொன்மை பண்புப் பெயர். தொல்லாசிரியர் தொன்மை கூட்டல் ஆசிரியர் தொல்லாசிரியர். நெடுங்குற்று. நடுங்கு கூட்டல் உற்று நடுங்குற்று. நடுங்கு கூட்டல் உற்று நடுங்குற்று. முதல் இருபதாண்டு. முதல் கூட்டல் இருபது கூட்டல் ஆண்டு முதல் இருபதாண்டு. முதல் கூட்டல் இருபது கூட்டல் ஆண்டு முதல் இருபதாண்டு. முதல் இருபதாண்டு. முதல் கூட்டல் இருபது கூட்டல் ஆண்டு முதல் இருபதாண்டு.